மன்ற தலைவர் முருகன் உடனடியாக திடல் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எம் குமரெட்டியாபுரம் தனது புள்ளி கணக்கை துவங்கியுள்ளார்கள். அவர்கள் பெற்றுள்ள புள்ளி 1. இதோ செவலூரும் தனது புள்ளி கணக்கை துவங்கிவிட்டார்கள். இரண்டு அணியினரும் 1-1.
Third raid.
M Kumarettiyapuram மேலும் ஒரு புள்ளிகளை பெற்று தனது புள்ளி கணக்கை 2ஆக உயர்த்தியுள்ளார்கள்.
Third raid.
சரியானபடி தூக்கி விடுங்க. செவலூர் 4 புள்ளிகள், எம் குமட்டேவரம் 2 புள்ளிகள்.
ஆடுகளத்தில் மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய மேலும் செவலூர் 3 புள்ளிகளை பெற்று தனது எண்ணிக்கையை 7ஆக உயர்த்தியுள்ளது. Super. Sevalur 1+2.
M Kumarettiyapuram time out.
10
M Kumarettiyapuram
11-2. M Kumarettiyapuram 2, Sevalur 11.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பந்தல்குடி பாலவநத்தம் இரண்டு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். பந்தல்குடி பாலவநத்தம். அதனைத் தொடர்ந்து கே வேலாயுதபுரம் நமச்சியாபுரம், கே வேலாயுதபுரம் நமச்சியாபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
மீண்டும் சந்துரு. போனஸ் +1, 13. எம் குமட்டியாபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று 3, செவலூர் 13. 1 தான். மன்ற தலைவர் முருகன் எங்கிருந்தாலும் திடலுக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கல்யாண மண்டபத்தில் இருக்கக்கூடிய வண்டியில் குப்பை சேர்ந்து விட்டது. அதை அப்புறப்படுத்துவதற்கு உங்களது உதவி தேவைப்படுகிறது. உடனடியாக திடலுக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யவும்.
நம்பர் 05.
இளைஞர் சமுதாய மனமகிழ் மன்றம் நடத்தும் 44ஆம் ஆண்டு இந்த மாபெரும் கபடி போட்டியில் காண வந்திருக்கும் அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்குமாக இரவு உணவு சரியாக 7:30க்கு தயாராகிவிடும்.
மெதுவா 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 தூக்கி விடுங்க. சிறப்பான பிடி.
உணவு அருந்தும் நண்பர்கள் 7:30க்கு பிறகு உணவுக்கூடம் சென்று இரவு உணவை அருந்த உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இங்கே வந்திருக்கும் அனைத்து பார்வையாளர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் பிடி, தூக்கி விடுங்க. மாமா கேக்கா. ஏ ஹரி நெய். மன்ற உறுப்பினர்கள் அங்க அந்த இலை மன்ற உறுப்பினர்கள் இலையை எடுத்து சுத்தம் பண்ணுவதற்காக டக்கர் தயாராக இருக்கிறது.
Third right.
Murugan அங்கே உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு. போகிறவங்க போயிட்டு போய் அதை சுத்தம் பண்ணுங்க. சூப்பர் பிடி, ஜஸ்ட் மிஸ்ஸு. அடுத்த ரவுண்டு பார்த்துக்கிடுவோம் வாங்க. வாராங்க மாமா.
எம் குமரட்டியாபுரம் பெற்றுள்ள புள்ளிகள் 5, செவலூர் பெற்றுள்ள புள்ளிகள் 18. செவலூர் மேலும் ஒரு புள்ளிகளை பெற்று 19.
19-5.
இந்த இரண்டாவது சுற்றில் செவலூர் எம் குமரட்டியாபுரம் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் வெற்றி பெறும் அணியினர் காலிறுதியில் ஆர் நவநீத கிருஷ்ணபுரம் அணியுடன் மோதுவார்கள்.
இதனை அடுத்த ஆட்டம் பந்தல்குடி பாலவனத்தம். தூக்கி விடுங்க, சூப்பர் பிடி.
காலை பிடிச்சி விடுங்க. ஏ தம்பி, ஃபர்ஸ்ட் எய்டு பழனி, இருங்க இருங்க, பழனி பாப்பாப்புல டாக்டர்ஸ் கூப்பிட்டா மட்டும் போனால் போதும்.
ஏய் அந்த அந்த தம்பிக்கு என்னன்னு பாருங்க தலையில.
டாக்டர்ஸுக்கு வழி விடுங்க தம்பி, எங்கிட்ட வாங்க, டாக்டர் இருக்காங்க பாருங்க. பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கிக்குவாங்க, டாக்டர் எல்லாரும் இருக்காங்க.
ஒன்றும் இல்லை, நீங்கள் சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கீங்களா, உங்களை கூப்பிடணும்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் சார் வணக்கம்.
எம் குமரட்டியாபுரம் பெற்றுள்ள புள்ளிகள்
டூ ஆர் டை எடுப்பாரா கொடுப்பாரா இப்போது பார்த்து விடலாம். தனது அணிக்காக ஒரு புள்ளி எடுப்பாரா இல்லை கொடுப்பாரா? இந்தா வந்துட்டாரு வந்துட்டாரு. ஆஹா,
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம், சூப்பர் ரைட். 3 புள்ளிகளை பெற்று எம் குமரட்டியாபுரம் பெற்றுள்ள புள்ளிகள்
சூப்பர் ரைடு. 9, மன்னிக்கவும் 10, செவலூர் 9.
10, 19.
ரொம்ப பக்கம்தான், 9 9 புள்ளிகள் தான் எடுக்கலாம். இரண்டு அணி வீரர்களுக்கும் வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
சூப்பர் பிடி,
சூப்பர் டேக்கிள். 3 பேர் இருக்கும்போது பிடித்தால் 2 புள்ளிகள். செவலூர் பெற்றுள்ள புள்ளிகள் 21. எம் குமரட்டியாபுரம் பெற்றுள்ள புள்ளிகள் 10.
செவலூர் 21, எம் குமட்டேவரம் 11. மீண்டும் செவலூருக்காக சந்துரு போனஸ் பாயிண்ட். உங்களது சந்தேகம் நிவர்த்தி செய்யப்பட்டது. 21-11.
செவலூர் பெற்றுள்ள புள்ளிகள் 22. எம் குமரட்டியாபுரம் பெற்றுள்ள புள்ளிகள் 11.
எடுப்பாரா கொடுப்பாரா? எடுத்தால் 1, கொடுத்தால் 2.
மீண்டும் Chandru. Third raid do or die. எடுப்பாரா கொடுப்பாரா பார்த்து விடலாம். இதோ இதோ 1 எடுத்து விட்டார். மீண்டும் 9 சந்துரு. சூப்பரா பாஞ்சி போனாரு. நல்ல ரைடு, நல்ல பிடி.
செவலூர் பெற்றுள்ள புள்ளிகள் 23, எம் குமரட்டியாபுரம் பெற்றுள்ள புள்ளிகள் 13.
எடுத்தால் 1, கொடுத்தால் 2. எடுத்து விட்டார். Official time out. Spray spray spray. மன்ற உறுப்பினர்கள் ஸ்ப்ரே எடுத்து கொடுங்க. ஒரு புள்ளியை பெற்று செவலூர் 24, எம் கும்மட்டையவரம் 2. கொடுத்தால் 2, எடுத்தால் மேலும் ஒரு புள்ளியை பெற்று
செவலூர் பெற்றுள்ள புள்ளிகள் 24, எம் குமரட்டியாபுரம் பெற்றுள்ள புள்ளிகள் 15.
9 புள்ளிகள் முன்னிலையில் செவலூர். போனஸ். எடுத்தால் 3, கொடுத்தால் 2.
1 + 2 3 point.
1 + 2 3 point. 18-25.
கடைசி 5 நிமிட ஆட்டம், 300 வினாடிகள். இந்த வெற்றியை தீர்மானம் செய்ய 300 வினாடிகள். யாராவது ஒரு ஆள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். மொத்தமாக கொடுத்தீங்கன்னா ஒருத்த கார்டு காட்டிடுவாங்க. மேலும் ஒரு புள்ளியை பெற்று எம் குமரட்டியாபுரம் 19-25. வெற்றி புள்ளிகளின் வித்தியாசம் 6. கடைசி நிமிட ஆட்டங்களில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
சுதனு சுதன் தண்ணி கொண்டா. இந்த பக்கம், இந்த பக்கம், பின்னாடி பின்னாடி, இங்கே பாரு.
இதனைத் தொடர்ந்து பந்தல்குடி பாலவநத்தம், பந்தல்குடி பாலவநத்தம் தங்களது அணியை தயார் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போதுதான் ரெண்டாவது சுற்று ஆரம்பிச்சிருக்கு. 3 போகணும், 4 போகணும். நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி நிமிட ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டதால் தாங்கள் தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வேணாம். விருந்தினர் அனைவருக்கும் இரவு உணவு தயாராகிவிட்டது. அனைவரும் சென்று இரவு உணவு அருந்த கேட்டுக்கொள்கிறோம்.
Time out for M Kumarettayapuram. 06 out, 23 in.
SEVALORE அணிக்காக பாஸ். இதனை அடுத்து ஆடக்கூடிய கடைசி 4 நிமிட ஆட்டம். இதனை அடுத்து ஆடக்கூடிய பந்தல்குடி பாலவனத்தம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று 26 SEVALORE 19 M Kumarettayapuram.
பாலவனத்.
என்ன தம்பி காத்து வரலையா? பொடி நடையா? தனது அணிக்கு புள்ளி எடுப்பதற்காக 03 எம் குமரட்டையாபுரம். கடைசி 3 நிமிட ஆட்டம். தம்பி தம்பி யாரை சொல்லுதாங்களோ வெளியே போங்க. தம்பி சத்தம் போடக்கு வழியே இல்லை, சத்தம் போடக்கு வழியே இல்லை, சொன்னவங்க வெளியே போங்க. சரி, கோவப்பட வழி இல்லை, கோவப்படாதங்க. 2 பாயிண்ட். என்ன தம்பி ஒருத்தருக்கு பின்ன ஒருத்தர் போயிட்டிய. 21 வெற்றி புள்ளிகள், 5-5 வித்தியாசம். கடைசி நிமிட ஆட்டம். 27-21. பரபரப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்டம் யார் கையில் வெற்றி கனி? 27-21. 6-6 புள்ளி. கடைசி நிமிட ஆட்டம். அப்படியே ஒரு லாத்தல் போடு, சரியா போகும். 30 செகண்டு. கடைசி 2 நிமிடம் 120 வினாடிகள் மட்டுமே உள்ளது. யார் வெற்றியாளர் என்பதை நிர்ணயம் செய்வதற்கு பார்க்கலாம். ரொம்ப கோவப்படாதங்க, உணர்ச்சி வசப்படாதங்க.
நான் சொல்றேன், நான் சொல்லிக்கிறேன்.
நம்பர் 9 சந்துரு 2 புள்ளிகள். தேர்ட் ரைடு டூ ஆட்டை எடுப்பாரா கொடுப்பாரா? கடைசி ஒரு நிமிட ஆட்டம், 60 வினாடிகள். பார்க்கலாம். மெதுவா மெதுவா மெதுவா. முயற்சி முயற்சி, நல்ல முயற்சி, பலன் தரவில்லை. மேலும் ஒரு புள்ளியை பெற்று செவலூர் 30, எம் கும்மட்டையாபுரம் 21. எடுத்தா 1, கொடுத்தா 2, 2 சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு உள்ளது. கடைசி வினாடி ஆட்டம் நடைபெறுவதால் முதல் ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாகவும் ஆரவாரத்துடன் சென்றது. இரு அணி வீரர்களுக்கும் பாராட்டுகள். இதில் வெற்றி பெற்றதாக செவலூர் அணி அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக ஆடிய கும்டேவரம் அணிக்கும் நன்றி.
அணியின் மேனேஜர் ஒரு நிமிஷம் நிக்கணும். லட்சுமிபுரம் அணியின் மேனேஜர், கேப்டன், டீம் கேப்டன், லட்சுமிபுரம் அணி கேப்டன்.